வணக்கம், நாங்கள் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா வெயிலுக்கு வந்து மீன் வலைக்கு போகிறோம். நாங்கள் சுற்றி மீன் வலையிறது முரல் வலை. இன்னைக்கு வெள்ளம் அதிகமாக இருக்கிறனால போயாவில் வந்து யாருமே போக முடியாது. அதனால நாங்கள் போட்ட கரையை விட்டு இந்த வலையை ஏற்றுறோம்.
இதுதான் அந்த மீன் வலை, முரல் வலை. எங்கள் காராக்கு போயாவை கட்டி போட்டிருக்கோம். தெர்மாங்கோல்ட்டு போய் இப்போ இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி போகிறோம் கடலுக்கு. மதனியை பாருங்க, பண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஸ்நாக்ஸு.
நீங்களும் சாப்பிட்றீங்களா? இப்போ நாங்கள் மீன் சிகப்பா வர்றதை பார்த்துட்டோம். இப்போ வலையை வந்து நாங்கள் கடலில் இழக்க போகிறோம். பாருங்க எப்படி கடலில் வலையை இழக்கிறாங்கன்னு. என் கொழுந்தானே எங்கள் வீட்டுக்காரவங்களும் எங்கள் தம்பி மீனை பார்த்துட்டு இருக்கான் போக விடாம.
மீன் கிடக்குதுன்னு சொன்னால் காவாயெல்லாம் இப்படியே மொச்சிக்கிட்டு இருக்குங்க. அது மீனை கொத்தி கொத்தி பிடிப்பாங்க. இந்த பாருங்க, பறக்கிறது தெரியும் உங்களுக்கு.
இப்ப பாருங்க, மீனை பார்த்து வளைஞ்சாச்சு. வலைய விளக்கிக்கிட்டு வராங்க. இந்த சுத்தி வளைச்சிட்டு நம்ம உள்ள போய் கலைக்கணும். ஆனா போட்டுலயே போய் தான் கலைப்போம்.
இன்ஜின் ஆஃப் ஆக போகுது, கயிறு உருவிட்டு.
கயிறு உருவிருச்சுங்க. அது உருவுனா இன்ஜின் ஆஃப் ஆகிரும். என் தம்பி ஒத்த கையிலேயே அந்த கம்பியை இழுத்து பிடிச்சிருக்கான். அந்த வலைய தொட்டா முடிய தட்டிக்கும் அதை கையாலேயே பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். இல்லாட்டா இன்ஜின் ஆஃப் ஆகிரும்.
இப்போ வலையை இலக்கி முடிச்சாச்சு. இப்போ சுற்றி வேற கலைக்கணும் மீனை. இப்படி ஒரு கம்பை வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு அடிக்கணும் போட்லையே.
இந்த போட்ல வச்சு அந்த கம்பை வச்சு அடிச்சாதான் அந்த சவுண்டுக்கு மீன் களைப்பட்டு வலையில போய் தங்குங்க. கட்டை முரல் தச்சிருச்சு. நான் பாருங்க
எப்படி கிடக்காது. மைனி கம்பை வச்சு டக்கு டக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த ச நம்ம ஒரு கட்டையை வச்சு அடிக்கிறதுக்கு தான் அந்த சவுண்டு கேட்டு மீன்கள் வந்து நம்ம வலையில வந்து உழுவோம்.
இப்ப தொட்டாப்பு வலைய புடிச்சு மீன் கிடக்கான்னு பார்க்க போறோம். ஏன்னா பட்டு பட்டு கிடக்கு வலையில. இந்த தொட்டாப்பு இந்த இருக்கு.
இந்த ஒரு மீன் வருது. ஐ கட்டை முரல்.
கராவ
இதுதான் கட்டை முரல். இந்த மீனில் வந்து கருப்பு கருப்பாக பொட்டு பொட்டா இருக்கும். அதை தான் கட்டை முரல்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த இதுக்கு ஓட்டைக்குள்ளே உளுந்துராம மீன், அதை நல்லா அமுக்கி விட்டுக்கோ.
இது எதுக்குல போட்டு சொன்ன பையன் அது ஓரமா போடணும்.
வலையை கோர்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் கட்டை முரல் தான். இந்த ஒரு மீன். இந்த வாரம் இருக்கு சூப்பரு.
அல வலிக்கு வலிக்கிட்டு ஏன் போற? நாள
ஒரு பதினஞ்சு
முத்தால இன்னைக்கு ஒரு பத்து வட்டா இது வலைய குடுத்துடணும்டாப்ப. ஓட்டி உட்காந்து
ஜோடிப்பட்ட தங்கப்பா மடவலை விட்டி வா.
ஏ கீழே ஒன்று கிடக்கு. எப்படி
சும்மா நடக்க காணுப்பா ஆக்கிற மாலு போகணும்.
அந்த ஒன்று உயிரை கிடக்குது. ஏ தூக்கு தூக்கு. யா ஆ ஆ
அதான் இலைய கொளுத்தி போடணும்னு சொல்றேன்.
அதை எப்படி
அந்த பாரு தா சாப்பா கிடக்குது, கொஞ்சம் கேப் விட்டு.
நாளை தான் தூக்கி போடணும். உச்சி மாலை வேலையை போட்டேன்னா
இப்போ மதினி வாங்குறாங்க, அண்ணன் மீன் தட்ட போகுது. ஆமா உள்ள கிடக்கு பாரு. அந்த
நீ வாப்பா மாலையில
வருது வருது.
சும்மா வெட்டு போயிரு. தூக்கே
என்ன தூ விட்டுட்டோம்.
இல்ல இல்ல, மாலில் தான் கொஞ்சம் கிடக்கும். மாலோட சேர்த்து தானே இருக்கேன்.
தூக்கம்
கையில இல்லைங்க. போன போய் யாருக்கு
போன் அடிக்கணும்.
தேவையில்லையா?
அதான்
கட்டி விட்டுறாத. வீடியோ வீடியோ சும்மா போய்
ஏ சூப்பரா. ஏ பிடிச்சிரு, பெரிய கல்லிங்க பிடிச்சிட்டோம். அந்த ஒரு மருந்து மீன்
ஓகே.
சும்மா கிடக்கு. இங்க வாழ, நீ கத்த வைக்க வேண்டாம், வாழ. இங்க வா தட்ட.
அது ஓடிருச்சு,
அதுவே ஓடுது. யாரும் கூட
அப்படியே முந்து முந்துட்டு விழுது.
ஓட்ட அடிச்சிருக்கா.
நீ நீக்கி விடாத.
வலிக்கிட்டிய
வா, இப்படி பொட்டு பொட்டா இருக்கிறத பார்த்தா கட்டை முரல்னு சொல்லுவோம்.
இல்ல இருக்கிறதா அது இல்ல, நீங்க போட்ட ஆசைனா
ஏய் சும்மா
தென்னியும் தண்ணி தானே எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வாடகையிலேயே நம்ம ஆள் இல்லாமல் இதெல்லாம் நூறுரூவா மாலை தூக்கிட்டு போடுதான். நூறுரூவா மாலை எவனும் போடுவானா
அந்த வந்துட்டு பாருங்க கையில. இவரு எடுக்காரு இன்னும்
பாருங்க.
அந்த ஒரு மீன் ஏ காயில கொழுவிட்டு கீழே விழுந்துட்டு கீழே விழுந்துட்டு அங்கிட்டு.
வளைக்கல வளைக்கல மீனை பத்தி வைக்கிறீங்க.
எங்க வைக்கிது? ஓரமா தான் போடுதுதான். எங்க
என்னைய தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது.
ஆ ஆமா எவ்வளோ
இப்போ தொட்டாப்பு வந்துருச்சு. நம்ம கேன் போட்டதே இப்போ பிடிக்க போறோம். பிடிச்சிட்டு மறுபடியும் அடுத்த பாடு. ஏ வாழை.
தலை கூடி
ஏற்கனவே வாழை மீன் எவ்வளவு பெருசுன்னு பாருங்க.
அவங்க மரம்
இப்போ தொட்டாப்பு எல்லாத்தையும் பிடிச்சி முடிச்சாச்சு. இனிமே அடுத்த பாடு பிக்க போறோம்.
அனைத்து
வந்த மீனில காட்டுறோம்.
ஆறாயிரம்
வச்சு
முரள
சாப்பிடா
இங்க பாருங்க, வலையில கிடக்குற பொடி மீனுகளை ஃபுல்லா தட்டி தண்ணிக்குள்ள விட்டுருவோம்.
தட்டிலா முரலாம் கிட
அதை வந்து காவாப்புல அடிக்குது பாருங்க.
தட்டே இல்லையா பாடலு.
என்ன
வச்சா அப்படி நடுவு வந்து இப்படி தின்னு வலிக்கிட்டு போயிடுவான்.
இதெல்லாம் போகும் வலிக்கிட்டு
அடிச்சு தூக்கிட்டு போறது பாருங்க.
எவ்வளவு நெய்க்காரா.
இது எங்கே இருக்கு சாப்பிட உள்ளே
இப்ப பாருங்க, வலை காராவும் இருக்கு. இந்த பைய உள்ள உள்ள போட்டுருச்சுல இந்தா
இல்ல
அந்த இது மேவலை இந்த மாலை இழுக்கணும்.
மாலு காய்க்கில காய்க்கில மாலு உழுவுது ஒரு மீன்.
அந்த மாலை இழுக்க சொல்லு தென்னி.
இங்க பாருங்க, நாங்க கடலுக்குள்ள வந்தாச்சு. வந்து வலைய விட்டு மீன் பிடிச்சிட்டோம். இதான் பெரிய கலிங்கன் மீன், அது பெரிய வாழை மீன். காரா மீனுகளை தட்டி தட்டி போடுறாங்க.
கையில போடு.
அதை அடிச்சு எடுக்குது பாருங்க.
கிளம்புடாடே.
காவாப்புல்லு அடிச்சிருச்சு பாருங்க, தண்ணியில அடிச்சு தூக்குது பாருங்க.
மீன் ரெண்டு மூணு நாலு வட்டா போய் வந்திருக்கும்டா. அசாட்டா நாலு வட்டம் அசாட்டா வந்திருக்கும்.
பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். இந்த பாருங்க, கரெக்டா அடிச்சிருச்சு பாருங்க.
மைய மைனு சொல்லுவானுங்க வந்துட்டு அங்க தட்டி விட்டோன்னு என்ன பச்சா.
அந்த தண்ணியில போட்டுருச்சு. இந்த பாருங்க, அடிச்சிருச்சு.
இதை தூக்கிட்டான். நம்ம போட்டையே சுற்றி சுற்றி இருக்கு.
வட்டாவேடு தண்ணி கேட்க.
இப்ப பாருங்க, மீன் நம்மளுக்கு தேவையான அளவு கிடைச்சிருச்சு. இதுக்கு கறிக்கு எடுத்தது போக நம்ம முரல கொண்டு போய் நம்ம ஏலத்துல வித்துற வேண்டியதாங்க.
இது கிலோ முந்நூறுரூவா ரேட்டு. இந்த முரல் கட்டை முரல் கிலோ முந்நூறு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. மனமார்ந்த நன்றிகள்.
என்ன செஞ்சீங்களா? என்ன பச்சா செஞ்சா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா எங்களுக்கு இந்த மீனுக்கு அதிர்ஷ்ட லட்சமா கிடைச்சிருக்குது. அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு முறையும் வரும்போது ஏமாற்றத்தோட போவோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் மீன் கிடைச்சிருக்கு, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இது ஆளுக்கு ஐநூறுரூவா இருக்குது பாருங்க. இந்த ஆள் எத்தனை பாருங்க. ஆள் மூணு ஆள் ஏழு பேர் ஆள். ஆளுக்கு ஐநூறு இருக்குது. அடலுக்கு மட்டும் அதுக்கு இரநூறுவா சின்ன பேருக்கு.